வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லை, ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு தாங்க மம்மி அப்படின்னு பசங்க கேட்டாங்க. காலையில் எழுந்து நான் வேலைக்கு போகணும். அந்த டைமில் நான் எந்த அளவுக்கு நான் வந்து என்னை ப்ரெஷராக்கி இன்னைக்கு சமைச்சிருக்கேன்றதை நான் காட்டுறேன்.
ration அரிசியை ஊற வச்சு அதை வந்து மாவை ஆட்டிக்கிட்டேன் கிரைண்டரில். இப்போ கிரைண்டரையும் கழுவி இந்த மாவையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் தேங்காவும் கொஞ்சமாக சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தாங்க இருந்தது, அதில் கொஞ்சமாக வந்து அதில் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் அந்த மாதிரி எந்த ஐட்டமும் இல்லை. இந்த ரெண்டு ஐட்டத்தை போட்டு நல்லா வந்து உதிரியாக வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டேன். இதுதான் பூரணம், அதாவது கொழுக்கட்டைக்கு பூரணம். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இதில் பாருங்கள், இந்த மாவை கிண்டுறது வந்து எனக்கு முடியாது அப்படின்றத நான் யோசிக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா என்னோடய கையில் இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் எனக்கு கொடுக்கவே முடியாது, லெஃப்ட்லேயும் பண்ண முடியாது. ஆனால் ஏதோ ஒரு கன்றாவி அங்கே பாருங்கள், பாத்திரம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு. எப்படியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா பயங்கர டைட்டாக இருக்கும்ல, எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டேன். இட்லி வந்து பானையில் வெந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து முள்ளங்கி மட்டும் இருந்தது, அதை போட்டு முள்ளங்கி சாம்பார், சிறுபருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டேன் மூணு வேளைக்கும். இப்போ இட்லியை வந்து எடுத்துட்டேன். இன்னொரு பிளேட்டும் வேக வச்சுருக்கேன். பாருங்கள், இட்லி எவ்வளோ பெரிய இட்லியாக ஊற்றிட்டேன்னு. அப்போ தான் கொஞ்சம் வயிறு நிறையும் அப்படின்றதுக்காக இந்த மாவை வந்து இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவை வந்து பிசையலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பிசையிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் சூடு இருந்தது. ஸோ ஏன்னா எனக்கு டைமும் இல்லை, எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதே நேரத்தில் ஒட்டியிருக்கிற மாவல் மாவெல்லாம் வந்து எடுக்கணும், எல்லாத்தையும் எடுத்து பிசைஞ்சு ஒன்று சேர்க்கணுன்றதும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் சும்மா உருட்டி பெரட்டி எப்படியோ மாவை வந்து ஒரு வழியாக பிசைஞ்சு எடுத்தேன். இப்போ பிள்ளைங்களுக்கு இட்லியை வந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கு வந்து சாம்பார் மட்டும்தான். ஆனால் சாம்பார் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க, டேஸ்ட்டாக இருந்தது. முள்ளங்கி மட்டும் போட்டிருக்கிறதுனால முள்ளங்கி சாம்பார் அப்படின்னு நான் பேர் வச்சுருக்கேன். எந்த காய் போடுறோமோ அந்த காய்க்கு ஏற்றாப்புல அந்த சாம்பாரை இல்லை குழம்ப வந்து நம்ம பேர் வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பாருங்கள், இதை சாம்பாரை வந்து தலையை தலையை ஊற்றணுங்க. அப்போ தாங்க அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது எங்கள் வீட்டு டெக்னிக். நான் எப்போவுமே எல்லா நேரமும் இப்படி தான் பண்ணுவேன். ஒருவேளை தண்ணியாக வந்து வச்சுனாலும் அந்த தலையை தலையை ஊற்றி விட்டுருவேன். அப்போ தான் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு பேருக்கும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அவங்க அழகாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இப்போ அடுத்து கொழுக்கட்டை செய்ய வேண்டிய வேலை இருக்குது, அந்த வேலையை நான் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னால் எனக்கு டிஃபன் பாக்ஸில் ஒரு மூணு இட்லி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கு சாம்பாரும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, என்னோடய டிஃபன் பாக்ஸும் நான் ஃபில் பண்ணிட்டேன். ration அரிசியில் ஒரே வகையாக சாதம் மட்டும்தான் செஞ்சு கொடுக்கணும்னு இல்லை. இட்லி இப்போ இட்லியும் ration அரிசியில் செஞ்சது, இந்த கொழுக்கட்டையும் ration அரிசியில் தான் செய்ய போகிறேன். இப்போ புட்டு அந்த மாதிரி எந்த ஐட்டம்னாலும் ration அரிசியில் செய்யலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, ration அரிசியை தொடர்ந்து வந்து நம்ம மூணு வேளைக்கும் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வயிறு வலியெல்லாம் வந்து வருது. அது ஒன்று தான் இதில் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. இப்போ நான் வந்து மாவெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி உருண்டை வந்து பிடிச்சி தனியாக பிரித்து வச்சுக்கிறேன். அப்போ தான் அதை ஈஸியாக தட்டி நம்ம பூரணம் வைக்க முடியும். ஒரு கையில் வட்டமாக வந்து எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக பூரணம் வந்து நான் வச்சிட்றேங்க. இந்த பூரணத்தில் ஏலக்காயெல்லாம் போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். எனக்கு வந்து அச்சு இல்லை, அதனால சும்மா நம்ம கையிலேயே வந்து ஒரு புடி பிடிச்சி அப்படி ஏதாவது ஒரு டிசைன் போட்டு விட்ருவோம் அப்படின்றதுனால நானே இதை வந்து க்ரியேட் பண்ணி ஒரு டிசைனை வந்து உருவாக்கிடுறேன். இது ஜென்ரலாக நிறைய பேரும் இப்படி தான் பண்ணுவாங்க.
பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுது. இதே ஸ்கூலுக்கு போயிருந்தாங்கன்னா காலையில் போகிறாங்க, மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டு நைட்டு சாப்பிடுவாங்க. நார்மலாக ஈவினிங் வந்து நார்மலாக அவங்க படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, வேறு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் போல். நானும் வந்து வேறு பேக்கரியில் தான் ஒர்க் பண்ணுறேன். வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். ஆனால் எனக்கு வெளி உணவுகளில் வந்து அந்த பேக்கரி ஐட்டம்லாம் எதையுமே கொடுக்கணுன்றது விருப்பம் கிடையாது. அதனால தான் வாங்கி கொடுக்கல. இப்போ பாருங்கள், நான் வந்து கொழுக்கட்டை வந்து எல்லாமே பண்ணிட்டேன். பூர்ணம் காலி ஆயிடுச்சு. இந்த உருண்டை பேலன்ஸ் இருந்தது. அந்த உருண்டையெல்லாம் குட்டி குட்டியாக உருட்டினேன். ஆனால் அதே மாதிரி போட வேணாம் அப்படின்றதுனால திடீர்னு மனசுக்கு தோணுச்சு இதை வட்ட வட்டமாக செஞ்சிடலான்னு. இது எல்லாமே எனக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆச்சு. ஏன்னா அது பாத்திரம் கழுவுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை வந்து அடுத்தடுத்து அது மேலே ஆவியில் வந்து மறுபடியும் மறுபடியும் ஒன்றை எடுத்துகிட்டு ஒன்று வைக்கிறது அப்படின்றது ரொம்பவே டென்ஷன் ஆச்சு. இதை என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாருங்கள், மறுபடியும் அதையும் இட்லியில் இட்லி பானையிலேயே வேக வைக்கிறேன். இந்த கொழுக்கட்டையும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருந்ததுங்க. இப்போ அந்த வட்ட வட்ட கொழுக்கட்டையை வந்து அதே இட்லி பானையில் வந்து போட்டு வேக வச்சுட்டேங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். சரி, இது இனிப்பு செஞ்சுட்டோம், சரி இதை காரமாக செய்யலாம் அப்படின்னு திடீர்னு தோணுச்சு. தக்காளி வெங்காயத்தை எடுத்து ஒரு கொத்தமல்லி போட்டு அதை அப்படியே இழுத்துட்டேன் காய்கறி கட்டரில். இப்போ அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே இதை வந்து வதக்க போகிறேன். நான் செஞ்சு வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அப்படியே கிளறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா அது கொதிச்சிருச்சு. இதில் வந்து அந்த நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த குட்டி கொழுக்கட்டையை போட்டு அப்படியே கிளற போகிறோம். இது நானாக பேர் வச்சது, இது கார கொழுக்கட்டை, அது வந்து இனிப்பு கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிட்டேன். நீங்கள் இதை இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இவ்வளோ வேலைகளையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு வேக வேகமாக கிளம்பி போயிட்டேங்க. எனக்கு இன்றைக்கி ரொம்பவே ப்ரெஷர் ஆயிடுச்சு. பயங்கரமான தலை சுத்தல் வேறு எனக்கு வந்துருச்சு. ஏன்னா இதுக்கே நான் டயர்டாயிட்டேன். இதுக்கப்புறம் போய் வேலை வேறு செய்யணும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி செய்ய போகிறேன்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.